யோனா, யோனா,
சொல்லுங்க ஆண்டவரே.
நீ உடனே மகா பெரிய நகரமான நினிவேக்கு போ. அங்க இருக்கிற மக்கள் நிறைய பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு பிடிக்காத நிறைய காரியங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. நீ போய் அவங்களுக்கு பிரசங்கம் பண்ணு. நான் அவங்கள அழிக்க போறேன்னு எச்சரிக்கை பண்ணு.
சரிங்க ஆண்டவரே. ஷோ, நினிவேயா? ஐயோ, அது மோசமான ஊராச்சே. அங்குள்ள மக்கள்லாம் ஐயோ ரொம்ப கொடூரமானவங்க. கொஞ்சம் நஞ்சம் தப்பாக பண்ணாங்க, அதிகமான பாவம் பண்ணி ஆண்டவருக்கே கோபத்தை ஏற்படுத்துகிறாங்க. அவங்க பண்ணுற தப்புக்கெல்லாம் அவங்க அழியிறது தான் சரியான தண்டனையாக இருக்கும். ம், நான்லாம் போக மாட்டேன்ப்பா. ம், என்ன பண்ணலாம்? ஆ, எனக்கு ஒரு பிளான் இருக்குது. யோப்பா பட்டணம் போய் கப்பல் ஏறி தர்ஷிஷ்க்கு ஜாலியாக ஒரு ட்ரிப் போக போகிறேன். அப்பாடி, ஒரு வழியாக அந்த யோப்பா பட்டணம் வந்தாச்சுப்பா. ஆஹா, எவ்வளோ பெரிய கப்பல், ஒரே கூட்டமாக இருக்கும் போல். அடிச்சு பிடிச்சி ஒரு டிக்கெட்டை வாங்கிட வேண்டிதான். ஒரு வழியாக டிக்கெட்டை வாங்கிட்டேன்ப்பா. ஆஹா, கப்பலில் உட்காந்து கடலை பார்க்குற சுகமே தனிதான். எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, இங்கே ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் போல். எங்கே போகலாம்? ஆ, கிரவுண்ட் ஃப்ளோர் போகலாம். போய் நிம்மதியாக ஒரு தூக்கத்தை போடலாம். காட்லேருந்தும் தப்பிச்சிடலாம், இந்த மனுஷங்க தொல்லையும் இருக்காது. நான் போய் நல்லா தூங்க போகிறேன்.
என்ன ஒரு வினோதமான சத்தம் கேட்குது? படகு கப்பல் என்ன ரொம்ப அசையுது? கடலோட நிலைமை மா மோசமாக இருக்கே. ஐயோ, நம்ம நல்லா பிடிச்சிக்கணும். ஐயோ, ரொம்ப பயமாக இருக்கே. ஐயோ, இதுதான் ந- நம்மளை கொன்றும் போல இந்த கடல் அலைகள்லாம் சேர்ந்து. சரி சரி, நம்ம எல்லாரையும் போய் வேக வேகமாக போய் அலர்ட் பண்ணலாம்.
ஏய், என்னடாச்சு என்னடாச்சு இவ்வளோ தூரம் கப்பல் மோசமாக இருக்குது, காற்று அடிக்குது, சூறாவளி அடிக்குது.
ஆமாம், என்னாச்சுனே தெரிலடா. திடீர்னு இந்த மாதிரி நிலைமை மாறிடுச்சு. எல்லாரும் கடவுளை கும்பிடுங்க.
ஆமாடா, சரியான ஐடியா. எல்லாரும் கும்பிடுங்க கும்பிடுங்க கும்பிடுங்க.
கடவுளே, எங்களை காப்பாத்துங்க கடவுளே. நான் உனக்காக தீ மிதிக்கிறேன் கடவுளே. ஒரு கிலோமீட்டர் தூரம் உனக்காக உன்னை நினச்சிட்டே நடக்கிறேன் கடவுளே.
ஆமாம், நான் ஆடு வெட்டுறேன், கோழி வெட்டுறேன், மாடு வெட்டுறேன், கடா வெட்டுறேன், காப்பாற்று காப்பாற்று.
கடவுளே, உனக்கு தங்கத்தாலேயே நான் உன்னை அலங்கரிக்கிற தட கடவுளே, உன்னை பாலாலே குளிப்பாட்டுற கடவுளே, என்னை காப்பாத்து. தயவு செஞ்சு இந்த கடவுளிலிருந்து எங்க எங்க எல்லாரையும் காப்பாத்திரு கடவுளே.
என்னடா இது இருக்க இருக்க அதிகமாயிட்டு போகுது.
சரி, ஒன்று பண்ணலாம். நம்ம வந்து எல்லா சரக்குகளையும் கீழே தூக்கி போடலாம். அதனாலதான் நம்ம போட் வெயிட் குறைஞ்சி நம்ம காப்பாற்றப்படலாம்டா. எல்லாரும் டப் டப்புன்னு ச சரக்குகளை டக் டக்குன்னு கீழே தூக்கி போடுங்கடா.
ஆமாடா, இதுவும் நல்ல ஐடியா தான். தண்ணி கப்பலில் ஏறிடுச்சுன்னா நம்ம மொத்தமாக முங்கிடுவோம். நம்ம வெயிட்டை குறைக்கலாம். தூக்கி போடுங்க, தூக்கு தூக்கு, இன்னும் ஒரு கை போடு, தூக்கு தூக்கு தூக்கு, இன்னும் ஒரு கை, இன்னும் ஒரு கை போடுங்க. இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஓ, கொஞ்சம் பரவாயில்ல, லைட்டாக இருக்கா? இப்போ கடல் ஓ குறையுதே, கப்பல் முங்குது முங்குது.
வேகமா வேகமாடா, இன்னும் இவ்வளோ ஸ்லோவா இருக்கீங்க. உயிர் மேல ஆசை இல்லையா அவங்க எல்லாருக்கும்? ஐயோ, என்ன சரக்குல தூக்கி போட்டதுக்கு அப்புறமா இன்னும் அதிகமா அலை அடிக்குது. என்ன பண்ணன்னு தெரியலையே. யாருடா இந்த அலையின் சத்தத்துல இவ்வளோ ஜாலியா தூங்கிட்டு இருக்கிறது? முதல்ல அவனை எழுப்புங்கடா. ஏ தம்பி, எந்திரி தம்பி, எல்லாரும் சாவ போறோம், நீ நல்லா தூங்கிட்டு இருக்க. நீ எந்திரிச்சு உன்னோட தெய்வத்தை நல்லா வேண்டிக்கோ தம்பி. இதான் நம்மளோட கடைசி நேரமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஏய், உலகமே அழியிற மாதிரி இருக்குன்னு எப்படா இப்படி தூங்க முடியுது? எந்திரா, உன் சாமியை கும்பிட்றா.
என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் கடவுளை கும்பிட்டதும் சரியாகல, செகண்ட் சரக்குகளை கீழே தூக்கி போட்டு சரியாகல. என்ன பண்ணலாம்? சரி, ஒரு யோசனை. நம்ம வேணா எல்லாரோட பேரையும் சீட்டு எழுதி போடலாம். அதில் யாரோட பேர் வருதோ அவங்க கிட்ட நம்ம வந்து விசாரிக்கலாம். அவங்க தான் தப்பு பண்ணியிருப்பாங்க.
ஆமாடா, எல்லார் பேரும் எழுதுங்கடா, ஒருத்தன் பேர் விடக்கூடாது. யார் தப்பு பண்ணியிருக்காங்க கண்டுபிடிக்கலாம்.
வேக வேகமா எழுதுங்கடா. ஓ பேர் என்ன? ஓ பேர் என்ன? ஓ பேர் என்ன? சரி, எழுதியாச்சு, குலுக்கி போடுங்கடா.
யார் பேர் விழுந்திருக்கு? யார் பேர் விழுந்திருக்கு?
என்னது யோனாவா? அது யாரு?
ஏய், இவன் தான்டா, நான் அப்போவே நினச்சேன் இவன் தூங்கிட்டு இருக்கும் போதே.
யாருடா நீ? எங்கேருந்து வந்திருக்க? எங்களை கொல்லணும்னு முடிவோல வந்திருக்கியா? உன் ஜாதி என்ன? உன் கோத்திரம் என்ன? உன் பேர் என்ன? உன் ஊர் என்ன? நீ யாருன்னு சொல்லி தொலைடா.
ஆமாடா, நாங்கெல்லாம் சாகிறது உனக்கு விருப்பமா? ஏதோ தப்பு பண்ணதுனால நம்ம அடியில் போய் இப்படி நைஸாக படுத்திருக்க. நீ சொல்லு சொல்லு, என்ன பண்ணிட்டு வந்த?
என் பேர் யோனாங்க. நான் ஒரு எபிரேயங்க. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் படைச்ச பரலோகத்தில் இருக்கிற கர்த்தரோட கர்த்தரை சேவிக்கிறவன் தாங்க நான். தே கர்த்தருக்கு விரோதமாக நான் பாவம் பண்ணதுனால அவரோட சமூகத்தை விட்டு விலகி இங்கே வந்தேங்க. அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு.
ஏண்டா இப்படி தப்பு பண்ண? உன்னால பாரு, நாங்களும் இப்போ மாட்டிக்கிட்டோம்.
என்னடா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு கூலா சொல்ற? உனக்கு உயிர் மேல ஆசை இல்லையாடா? ஐயோ, என்ன பண்றதுனே தெரியலையே. சரி, நீ தானே தப்பு பண்ண, நீயே ஒரு முடிவை சொல்லு இதுக்கு.
எங்க நான் கடவுளுக்கு விரோதமாக பாவம் பண்ணதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைங்க. என்னை நீங்கள் அந்த கடலை தூக்கி போட்டால் மட்டும்தான் இந்த பிரச்சனை சரியாகும்.
ஐயோ, என்னதான் இருந்தாலும் எங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கேடா. இவ்வளோ ஒரு உயிரை நாங்க எப்படி கா எப்படி தூக்கி போடுவோம்? சரி, இருந்தாலும் படகு வேகமா கரையை நோக்கி போங்க போங்க, வேகமா ஓட்டுங்க.
இன்னும் கொஞ்சம் சரக்குகளையும் தூக்கி போடுவோம். கீழ்த்தட்டை பிடிச்சி வலிங்க, கொஞ்சம் ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணுங்க. எல்லா வகையிலையும் நம்ம ஏதாவது பண்ணுவோம்.
ஐயோ ஐயோ, என்ன பண்ணாலும் அந்த நிலைமை மாறவே மாட்டேன்தே, இன்னும் மோசமாயிட்டே போதே.
கடைசியாக வேணால் இந்த முடிவு எடுத்துக்கலாம்.
சரி, அந்த யோனா சொன்னதையே நம்ம செஞ்சிடலாம். கடவுளே, யோனாவின் கடவுளே, அவனை நாங்க தூக்கி போட போற கடவுளே, அந்த இரத்த பலியும் குடும்பத்தையோ எங்க யாரையுமே வரக்கூடாது கடவுளே. நாங்க கா எங்களை காப்பாத்திருங்க கடவுளே, எங்களை மன்னிச்சிருங்க அவனை போடுறதுக்காக.
ஆமாடா, அந்த யோனாவோட கடவுள் பயங்கரமானவர் போல. அவர்கிட்ட எல்லாரும் நல்லா வேண்டிக்கோங்கடா, பொருத்தனை பண்ணிக்கோங்க.
சரி, எல்லாரும் சேர்ந்து அவனை தூக்குங்கடா. என்னடா இது, இவ்வளவு நேரம் இருந்த கடலோட அலையும் அந்த சத்தமும் அப்படியே அமைதியாயிருச்சு. அவ்வளோ
ஆமாடா, பின் ட்ராப் சைலண்ட் ஆயிடுச்சு.
அவ்வளோ பெரிய கடவுளா? காற்று கடலும் கூட அதுக்கு அவரோட வார்த்தைக்கு கீ கீழ்ப்படியுதே.
ஆமா, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம்.
எல்லாரும் துதித்து போற்றுங்க, இவர் ஒருவரே தெய்வம். இந்த இந்த தெய்வத்தை அன்றி வேற யாருமே தெய்வமே இல்லை உலகத்துல.
ஆமா, நம்ம உயிரை காப்பாத்திட்டாரு, நம்ம உயிரை காப்பாத்திட்டாரு.
நன்றி சொல்லுங்க, நன்றி கடவுளே. எல்லாரும் பாட்டு பாடுங்கடா இந்த தெய்வத்துக்கு.
ஆமென். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர்.
நன்றி நன்றி ஏசப்பா, நீர் வல்லவர் வல்லவர் வல்லவர்.
பா, நம்ம எல்லாம் தப்பிச்சிட்டோம். வாங்க, நம்ம ஜாலியாக போயிடலாம்.
ஐயோ, நான் உள்ளே போயிட்டு இருக்கேனே, ரொம்ப ஆழமாக இருக்குது, என்னால் மூச்சு கூட விட முடியல. நம்ம பண்ண தப்புனால தான் இப்படி ஆயிடுச்சு. ஆண்டவரே, என்னை எப்படியாவது இந்த இடத்துல இருந்து காப்பாற்றுங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் செத்துருவேன் போல. என்ன இடம் இது? என்னால் இப்போ மூச்சு விட முடியுதே. ஐயோ, அதே பிசு பிசுன்னு இருக்கு, ஒரே நாத்தமாக அடிக்குது. என்ன இந்த பக்கம் போகிறேன், அந்த பக்கம் போகிறேன், ஐயோ தலை சுத்துதே. ஓ, நம்ம மீனோட வயிற்றுல இருக்கோமா? அதான் நம்மளால மூச்சு விட முடியுதா? ஆண்டவரே, ஆபத்து காலத்தில் உங்களை நோக்கி நான் கூப்பிட்டேன்ப்பா, என் தப்பை மன்னிச்சு நீங்கள் எனக்கு செவி கொடுத்தீங்க. நான் பாதாளத்தோட வி விளிம்புக்கு போயிட்டேன். நான் அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சிருச்சு, நான் செத்துருவேன்னு நினச்சேன். ஆனாலும் நீங்கள் ரொம்ப நல்லவர், என் தவறை மன்னிச்சு என் ஜீவனை காப்பாற்றிட்டீங்க. நான் உங்களை இன்னும் அதிகமாக துதிப்பேன், உங்களை போற்றுவேன். உங்களை நம்பின நான் பாக்கியம் உள்ளவன். கண்டிப்பாக என்னை கரைக்கு கொண்டு போய் நீங்கள் சேர்ப்பீங்க. ரட்சிப்பு கர்த்தருடையது. கண்டிப்பாக நான் பொருத்தனைகளை உமக்காக நிறைவேற்றுவேன் ஆண்டவரே. என்ன ஒரே வெளிச்சமாக இருக்கே, எந்த இடம் அது? ஆஹா, நம்ம கரைக்கு வந்துட்டோம் போல.
யோனா, யோனா,
சொல்லுங்க ஆண்டவரே.
நீ உடனே நினிவே பட்டணத்துக்கு போ. அங்க இருக்கிற மக்கள் தொடர்ந்து இனிமேலும் பாவம் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா நான் அவங்கள அழிக்க போறேன்னு அவங்களுக்கு எச்சரிக்கை பண்ணு.
உங்க வார்த்தையின்படியே செய்யற ஆண்டவரே. நினிவே தேசத்து மக்களே, உங்களோட அக்கிரமங்களும் பாவங்களும் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. அது ஆண்டவருக்கு மகா கோபத்தை ஏற்படுத்துது. நீங்க உடனே உங்க பாவத்தை விட்டு மனம் திரும்பி ஆகணும். இல்லைன்னா நாற்பது நாள்ல கர்த்தர் உங்களுக்கு உங்க தேசத்துக்கு கொடுக்குற அழிவை நீங்க பார்க்க வேண்டியதா இருக்கும்.
என்னமோ சொல்கிறாரு.
மனம் திரும்புங்க.
ஐயோ, இந்த பாரு இந்த பாரு, ஒரு பெரிய சாமியார் மாதிரி வந்து என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காரு. டேய் கேளுங்கடா, கேளுங்க. வாங்கடா, நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் ராஜாட்ட போய் இதை பற்றி சொல்லலாம்.
சரிடா, வேகமா போங்க.
ஆமாடா, நம்மளாம் அழிய போகிறோமாண்டா. ஐயோ, ஏய் பாரு, அங்கே சொல்லு, எல்லா பக்கத்துலையும் சொல்லு.
ஆமா வாங்க வாங்க, எல்லாரும் வேகமா வாங்க. ஆ இங்க ராஜாவே, ராஜாவே,
ஆ சொல்லுங்க, என்ன செய்தி கொண்டு வந்திருக்கீங்க?
நம்ம யோனான்னு ஒரு தீர்க்க தரிசனம் ஊருக்கு வந்திருக்கார் ராஜாவே. கர்த்தர் வந்து நம்ம மக்கள் நிறைய பாவம் செய்யறோமா, அந்த பாவத்தினுடைய விளைவு அழிவு தானே ராஜாவே.
ஓ ஐயோ, எனக்கும் நிறைய இதே மாதிரி கனவுகள் வந்தது. நம்ம ஏதோ தப்பு பண்ணிகிட்ருக்கோம், பெரிய அளவிற்கு சேதம் நடக்க போகுதுன்னு நானும் நினைக்கிறேன்.
ஆமா ராஜ்
அவர் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். எனக்கும் ஒரு நிம்மதியே இல்லை. நம்ம
ராஜா ராஜாவே, நமக்கு நாற்பது நாள் தான் டைமா ராஜாவே. நம்ம அதுக்குள்ள மனம் திரும்பி நம்ம தேவனோட வழிக்கு ஒப்பு கொடுக்கணும் ராஜாவே.
ஓ நாற்பது நாள் தான் இருக்கா? இப்போ இப்போ எல்லா மக்களுக்கும் சொல்லுங்கள், நான் சொல்கிற கட்டளை எல்லாருக்கும் அறிவியுங்கள்.
சரிங்க ரா
எல்லா மக்களும் அவங்கவுங்க பாவத்தில் உணர்ந்து சாம்பலை உட்கார்ந்து ரெட்டு உடுத்தி உபவாசம் இருந்து அந்த தேவனை நோக்கி கெஞ்சி மன்றாட சொல்லுங்க.
சரிங்க ராஜா.
சரிங்க ராஜாவே, உங்க வார்த்தையின்படி வேகமா நாங்க போய் எல்லா மக்களுக்கும் சொல்றோம் ராஜாவே.
இங்கே பாரு, இங்கே பாரு, இன்னும் கொஞ்சம் கேளு. விலங்குகள், ஆடுகள், மாடுகள் எதுக்கும் சாப்பாடு கொடுக்காத, தண்ணி கொடுக்காத, எல்லாம் சேர்ந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் நம்மளுக்கு கண்டிப்பாக விடுதலை கொடுப்பார். நம் தேசத்தை அழிக்காமல் பாதுகாப்பார்.
அப்படியே ஆகட்டும் ராஜாவே, உங்க வார்த்தையின்படி நாங்க செய்யறோம்.
ஆம், என் கட்டளை உடனே செய்யுங்கள், நானும் செய்ய போறேன்.
சரிங்க ராஜாவே.
பரவாயில்லையே, இந்த நினிவே நகரத்து மக்கள் இவ்வளவு சீக்கிரமா நம்மளுக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்க எண்ணத்தை மாத்திக்கிட்டாங்களே. சரி, அப்ப நம்மளும் இவங்களை அழிக்க வேண்டாம், அவங்க நல்லபடியா வாழட்டும்.
ச்சே, என்னடா இது, இந்த மக்கள் பண்ண தப்புக்கு இவங்கெல்லாம் அழிஞ்சு போவாங்கன்னு பார்த்தா இவங்க என்னன்னா நல்ல பிள்ளைங்களா மாறுறாங்களே.
ச்சே, அப்போ இவங்க அழிக்கப்பட மாட்டாங்களா? ஸோ இதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நான் வந்து தர்ஷின் போகிறேன்னு. ஆண்டவர் வந்து நீங்கள் நீர நீடிய பொறுமையும் அன்பும் இரக்கமும் மன்னிக்கிற தெய்வமாக இருக்கிறீங்க, அதனால தான் நீங்கள் மன்னிச்சு விட்டுடுறீங்க. ம் எனக்கு டென்ஷன் ஆகுது, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல. நான் முதல்ல இந்த இடத்த விட்டு வெளியில் போகிறேன். இந்த தேசத்துக்கு வெளியில் போய் இவங்க இன்னும் எவ்வளோ நல்ல நல்ல பிள்ளைங்களா இருக்கிறாங்கன்னு நானும் பார்க்குறேன்.
என்ன யோனா, எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற? எதுக்கு இப்படி புலம்புற? இதெல்லாம் நல்லதா?
ம் இந்த இடம் தான் நமக்கு சரி. ஊருக்குள்ளே நம்ம ஒன்றும் போக வேணாம், இங்கேயே இருந்து என்ன தான் நடக்குது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ச்சே, ஒரே வெயிலுப்பா, தாங்க முடியல. உள்ள அந்த ஜனங்கள் எரிச்சல்னா வெளியே இந்த வெயிலோட எரிச்சல் வேற. ம் அப்பாடா, இந்த ஆமணக்கு செடி ரொம்ப அழகா இருக்கே. இவ்வளோ நாள் நம்ம கண்ணில் இது படவே இல்லையே, எங்கே இருந்திருக்கோம்? சரி, எப்படியோ நம்ம இந்த வெயிலுக்கு நமக்கு அழகான ஒரு இடம் கிடச்சிருச்சு. ஜாலியாக அதுக்கு அடியில் படுத்து நல்லா தூங்க போகிறேன். அப்பா நல்லா காற்று வீசுது. ஆ, ஒரு வழியாக விடிஞ்சிருச்சு போல. சரி, நம்ம வேலைகளை கொஞ்சம் பார்த்துட்டு வரலாம். என்னடா இது, இந்த நினிவே தேசத்து மக்கள் இன்னும் உபவாசத்துல தான் இருக்காங்க போல. ச, மாறிடுவாங்களோ நல்ல பிள்ளைங்களா? சரி, நம்ம நம்ம இடத்துக்கு போவோம். வெயில் பயங்கரமா அடிக்குது. என்ன இங்கிருந்து ஆமணக்கு மரத்தை காணோம்? ஐயோ, நேற்று நம்ம படுத்து தூங்கின ஆமணக்கு மரமா இது? ஸோ எனக்கு எரிச்சலா வருது. இந்த ஜனங்கள் என்னன்னா இவ நல்ல பிள்ளைங்களா மாறி அழிவுலேருந்து காப்பாற்றிக்கிடுவாங்க போல. எனக்கு நிழல் தந்த மரமும் இப்போ காணாமல் போயிடுச்சு. என்னால் வெயில் தாங்க முடியலை. எனக்கு இங்கே வந்ததும் பிடிக்கல, இந்த இடமும் பிடிக்கல, இந்த மரமும் இப்படி ஆயிடுச்சு. எனக்கு டென்ஷன் ஆகுது. சரி, எனக்கு இருக்கவே பிடிக்கல. நான் செத்து போனால் நல்லா இருக்கும் போல.
நேற்று முளைச்சதும் நீ நட்டாததுமான இந்த செடியை பார்த்தே நீ இவ்வளோ கவலைப்படுறியே. உன்னால் இந்த செடியவே தாங்கு இப்படி பட்டு போனதே உன்னால் தாங்கிக்க முடியலையே. லட்சத்தி இருபதுக்கும் அதிகமான மக்களும் மிருக ஜீவன்களும் அழிக்கிறதுக்கு எனக்கு எப்படி மனசு வரும்?
சரிங்க ஆண்டவரே, நம்ம ஆண்டவரை பற்றி ரொம்ப தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனதுனால நம்ம கடலில் விழ வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஆனாலும் நம்ம தப்பு பண்ணிட்டோன்னு கர்த்தர் வந்து நம்மளை கைவிடாமல் நமக்கு திரும்பியும் ஜீவனை கொடுத்தாங்க. அதே போல தான் இவங்க தவறு பண்ணியிருந்தோம், ஆண்டவர் இவங்களை மன்னிச்சு இவங்களுக்கு இன்னொரு லைஃப் கொடுத்துருக்காங்க. ச்சே, நம்ம ஆண்டவர் எவ்வளோ அன்பானவர், எவ்வளோ நல்லவர். கர்த்தர் வாழ்க.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் பாவிகளை மன்னிக்கிறவர், பாவிகளை நேசிக்கிறவர். நானும் அவர் இன்னும் அதிகமா துதிக்க போறேன். அவர் அன் நீங்களும் துதிங்க. பாய் பாய்.